තෙරුවන් සරණம். அதிகௌரவத்துக்குரிய எங்களுடைய கல்யாண மித்ர குருநாதர் Buddothpado ஆரியன் வான்சவின் பாத நமஸ்காரம். இப்போ நாங்கள் பார்ப்போம் பயம். பயத்தை பற்றி நாங்கள் தர்மத்தோடு இணைந்து கதைக்கும் போது, இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற அனைத்து மனிதர்களும், எல்லா மதத்தவரும் பயத்திலும் பீத்தியிலும் தான் இருக்கிறாங்க. எல்லா மனிதர்களும் பயத்தில் தான் இருக்காங்க. ஏதாவது ஒன்று, அதாவது பாம்பை கண்டா பயம், பல்லியை கண்டா பயம், கரப்பான்பூச்சி கண்டாலும் பயம், பேய் பிசாசு அப்படின்னு சொல்லி பயம். ஏன் இப்படி இதுக்காக இவங்கெல்லாம் பயந்து கொண்டு இருக்கிறாங்க? ஏன் இந்த பயம் அப்படின்னு சொல்லி பார்த்தா, இவர்களுக்கு இவையெல்லாம் உண்மையாக இருக்கிறது என்று எடுத்துக்கொண்டு இருக்கிறனால தான் அவங்களுக்கு அதன் மீது பயம் உருவாகி இருக்கு. அப்போது எல்லாமே இருக்கும்போது அப்போ அதில் நாங்கள் அதையிட்டு எங்களுக்கு ஆபத்து வரும் அப்படின்றதன் காரணமாக பயத்தில் பீதியில் இருக்காங்க. பாம்புக்கிட்ட இருந்து நமக்கு ஆபத்து இருக்குது, இந்த மாதிரி பேய் பிசாசு அப்படின்னு சொல்லி எல்லாத்துக்கிட்டையும் ஆபத்து இருக்குது. மனிதர்களுக்கு கூட, மனிதர்கள்கிட்டையும் ஆபத்து இருக்குது, விலங்குகள்கிட்டையும் ஆபத்து இருக்குது. அப்போ எங்கே பார்த்தாலும் எப்போ எந்த நொடியிலும் பயத்திலும் பீத்திலும் தான் இந்த மனிதர்கள் எல்லாமே இருக்கிறாங்க. அப்போது அது காரணம்தான். அப்போது எல்லாமே இருக்கிறது இருக்கிறது என்ற துஷ்டியில் இருக்கும்போது பயத்தில் பீத்தியில் தான் இருக்கிறாங்க. அப்போ இருக்கிறது என்ற துஷ்டியில் இருக்கும் மனிதர் இந்த பயத்தில் பீத்தியில் தான் இருக்கார். அப்போ துஷ்டியிலிருந்து நாங்கள் மீண்டு விட்டால், துஷ்டியிலிருந்து விடுதலை அடைந்து விட்டால் பயம் என்று ஒன்று கிடையாது. பயப்படுறதுக்கு ஒன்று இல்லை, பயப்படுறதுக்கு ஒன்று இங்கே இல்லை. அப்போ இல்லாததைத்தான் நாங்கள் இருக்கிறது என்று பிரித்து கொண்டிருக்கோம். அதனால் நாங்கள் பயந்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கோம் இன்றைக்கி.
அப்போ இல்லாததை இருக்கின்றனால, இருக்கிறது என்ற பிடிப்புனால நாங்கள் பயந்து கொண்டு இருக்கிறோமே தவிர, உண்மையாக சத்தியத்தை உணர்ந்துட்டோம்னு சொன்னால், சத்தியத்துக்குள் வந்துட்டோம்னு சொன்னால் பயப்படுறதுக்கு இங்கே எதுவும் கிடையாது. அப்போ பகவான் புத்தர் அவர்கள் கூறிய இந்த ஏதும் இல்லை என்ற சத்தியத்தை நாங்கள் புரிந்து உணர்ந்த பிறகு அவருக்கு பயப்படுறதுக்கு எங்கேயுமே எதுவுமே கிடையாது. பயப்படுறதுக்கு அவருக்கு வாய்ப்பே இல்லை. இப்போ இருட்டில் நாங்கள் நடந்து போய்கிட்டு இருக்கும்போது ஏதோ ஒரு சத்தம் கேட்டுருச்சுன்னு சொன்னால் அதுக்கு பயம். யாராவது தனியாக ஒரு இடத்துல நின்றுக்கு இருந்தாலும் அதை கண்டும் பயம். கூட்டமாக ஒரு கூட்டம் வந்துக்கிறதுன்னு சொன்னால் அது திருட வராங்களா, கொலை செய்ய வராங்களா அப்படின்ற பயம். அப்போ இப்படி எல்லாத்துக்கும் எல்லா இடத்துலையும் பயத்துலையும் பீத்தியிலையும் தான் அந்த மனிதர்கள் இருக்கிறாங்க. காரணம் தான் அப்போ எங்கேயுமே எல்லாமே எல்லா இடத்துலையும் எல்லாமே இருக்குது அப்படின்னு திருஷ்டியில் இருக்கிறனால இவங்க இப்போ எல்லா இடத்துலையும் பயந்துக்கிட்டு தான் வாழ்கிறாங்க. பயத்தில் வாழும் மனிதன் இன்பத்திலா வாழ்கிறாரு? இல்லை, அவர் எந்த நேரமும் துன்பத்தில் தான் இருக்கார். எல்லா நொடிகளிலும் அவர் இருப்பது துன்பத்தில். இல்லாத ஒன்றை இருக்கிறது என்று பிடித்து கொண்டு இருப்பவர் இருப்பது துன்பத்தில். அதான் அஸ்ருதவத் புத்தக்ஜன மித்யா துஷ்டிக்கு உம்மந்தக்க என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறினார்கள். அஸ்ருதவத் சத்தியம் என்னன்னு கேட்கலை அவர், அவருக்கு விளங்கலை. அவருக்கு சத்தியம் என்னன்னு கேட்காத வரைக்கும் புத்தக்ஜன, அப்போ புத்தக்ஜன என்றால் அப்போ இந்த உலகம் உண்மை என்ன நம்பிக்கொண்டிருக்கிறாரு. உம்மந்தக்கனா பைத்தியக்காரரை போல அப்படின்னு சொல்லி பகவான் புத்தர் அவர்கள் சொல்கிறார். அப்போது பைத்தியக்காரர்களை போலத்தான் இந்த மனிதர்கள் இன்றைக்கி வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. மூடத்தனத்தில் மூழ்கி இருக்கிறாங்க. ஆனால் பார்க்கும்போது பெரிய மகான்களை போல தான் இருக்கிறாங்க எல்லாம். பார்வைக்கு போர்வைக்கு பெரிய அறிஞரை போல, பெரிய செல்வந்தரை போல மாபெரும் மனிதர்களாகத்தான் இன்றைக்கி வாழ்கிறாங்க உலகத்தில். ஆனால் எல்லாம் உண்மையாக சத்தியத்தோடு இணைந்து நாங்கள் இதை பார்க்கும்போது இவங்க எல்லாமே போர்வையில் தான் இருக்கிறாங்க.
உண்மையில் அல்ல, பொய்யில் வாழ்ந்து கொண்டிருக்காங்க. இப்போ இந்த பொய்யில் வாழும் இந்த மனிதன் என்ன செய்கிறாரு? துன்பத்தில் தான் இருக்கிறாரு, துன்பத்தில் தான் வாழ்ந்து கொண்டிருக்காரு. எந்த நொடியிலும் அவர் இருப்பது துன்பத்தில், எந்த நேரத்திலும் அவர் இன்பம் என்று அவருக்கு ஒன்று கிடையவே கிடையாது. என்னென்னா இன்பம் என்று இங்கே எதுவுமே இல்லை. இன்பம் அடையிறதுக்கு இங்கே எதுவுமே இல்லை. இப்போ இந்த மனிதன் எதை வச்சு இன்பம் அடைகிறாருன்னு பார்த்தா கண்களுக்கு தெரிகிற வர்ணத்தில் இன்பம் அடைகிறாரு. இனிமையான அழகு எவ்வளோ சௌந்தரியமாக இருக்குது அப்படின்ற அழகை கண்களுக்கு காட்டி அதில் இன்பம் அடைகிறாரு. காதுகளுக்கு இனிமையான சத்தம், மியூசிக், இசையை கேட்டு அதில் மகிழ்ச்சி அடைகிறாரு. அதே போல் நல்ல வாசனைகளை கொடுத்து அதில் இன்பம் அடைகிறாரு. அதே போல தான் நல்ல சுவையை கொடுத்து சிக்கன், பன் அப்படின்னு நிறைய ஐட்டங்களை போட்டு போட்டு இந்த நாக்கு சாப்பிட்டு சாப்பிட்டு அதில் இன்பம் அடைகிறாரு. அதே போல் உடம்புக்கு தேவையான ஸ்பரிசங்களை கொடுத்து நல்ல ஆடைகளை, நல்ல ஸ்பரிசத்தை கொடுத்து அதில் இன்பம் அடைகிறாரு. அப்போ இதில் இந்த உற்பத்தி நிலையங்களை போசனை செய்து தான் அவர் இன்பம் அடைகிறாரே தவிர அது நிரந்தரமான இன்பம் கிடையாது. கண்களுக்கு தெரிந்தது வர்ணம், அதில் இன்பம் இருக்கிறதா? காதுக்கு கேட்டது சத்தம், அதில் இன்பம் இருக்கிறதா? இல்லை, எங்கேயுமே இன்பம் இல்லை. அப்போ இந்த உற்பத்தி நிலையங்களை நாங்கள் போசனை செய்து செய்து அதில் இன்பம் அடைந்து கொண்டு இருக்கிறோம். அது இன்பம் கிடையாது, அதுதான் துன்பம். எங்களுக்கு நாங்களே வெட்டி கொண்ட குழி இதுதான். இது யாருக்கும் தெரியாது. நாங்கள் எங்களுக்கே குழியை வெட்டி அதுக்குள்ளே இறங்கிக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி உற்பத்தி நிலையங்களை போசனை செய்து எனக்கு இனிமையான சுவை, இது எனக்கு பேர்கர் பண்ணால் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்ற துஷ்டியில் அதை நாங்கள் விரும்பி விரும்பி சாப்பிட்றோம். விரும்பி விரும்பி சாப்பிட்றோம்னு சொன்னால் அதில் இன்பம் அடைகிறோம்னு நினச்சிக்கிட்டு தான் சாப்பிட்றோம். ஆனால் நாங்கள் அடைவது துன்பத்தை. காரணம் என்னென்னா அதுக்கு நாங்கள் அடிமையாகி இருக்கிறோம், சுவைக்கு அடிமையாகி இருக்கிறோம். சுவைக்கு அடிமையாகி இருக்கும் நாங்கள் இருப்பது துஷ்டியில், ஆத்ம துஷ்டியில், சக்காய துஷ்டியில் நாங்கள் இறங்கி பிடித்து கொண்டிருக்கிறோம். அப்போது நாங்கள் அதற்கு அகப்பட்டு இருக்கிறோமே தவிர அதில் நாங்கள் இன்பம் அடையலை. நாங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கோம், இதில் எனக்கு கிடைச்சிட்டா இன்பம், இதை அடைஞ்சிட்டா இன்பம், சந்தோஷம் அப்படின்னு நினச்சி அதை அடைகிறதுக்கு பல வழிகளை தேடி அதை அந்த முறைகளை கையாண்டு அதை நாங்கள் இன்றைக்கி அடைஞ்சிக்கிட்டு இருக்கோம். இந்த உலகத்தில் எல்லாமே இது தான் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஒரு அரசியல்வாதி என்ன செய்கிறாருன்னு பார்த்தா எல்லா பொய்களையும் சொல்லி அவர் என்ன செய்கிறார், ஆளுங்களை ஏமாற்றி அவருடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்கிறாரு. அப்போ ஒரு இதே போல் எல்லா துறைகளிலும் நாங்கள் சொல்லலாம், எடுத்து எடுத்து சொல்லிக்கிட்டே போகலாம். எல்லா துறைகளிலும் எல்லா மனிதர்களும் அவர் என்ன செய்கிறாருன்னு பார்த்தா ஏதோ ஒன்று சொல்லி ஏதோ ஒன்று செஞ்சு அவர் இன்பம் அடைஞ்சு கொண்டிருக்காரு. அப்போ உண்மையான இன்பம் என்னன்னு இவங்க தெரியலை. இவங்களுக்கு துன்பத்தில் மூழ்கி கொண்டு கிடக்கிறாங்க, குழியை இவர்களே வெட்டி கொண்டிருக்காங்க. அப்போ இதுதான் பைத்தியக்காரர்கள் என்று பகவான் புத்தர் அவர்கள் சொன்னார்கள். உம்மந்தக்க பைத்தியக்காரர்கள். அப்போ பைத்தியக்காரர்னு சொன்னால் பைத்தியக்காரர் நாங்கள் இன்றைக்கி சொல்கிறோம், ஒரு குறிப்பிட்ட மனிதனை அவர் புலம்புறாரு, அவர் என்னமோ ஒரு லோகத்தில் இருக்கார், அவர் பைத்தியக்காரன்னு சொல்லி இன்றைக்கி சமுதாயத்தில் சொல்கிற ஒரு மனிதரை சொல்கிறாங்க, இன்றைக்கி அவர் பைத்தியக்காரர் அப்படின்னு முத்திரை குத்துறாங்க. ஆனால் சொல்லும் இவரும் பைத்தியக்காரர்னு சொல்லி அவருக்கு தெரியல. இந்த உலகத்தில் யார் பைத்தியக்காரர் இல்லை, அப்போ எல்லாமே பைத்தியக்காரர்கள், மூடர்கள். சத்தியம் உண்மை தெரியாத வரைக்கும் பைத்தியக்காரர்களை போலத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. அப்போது இந்த துஷ்டியில் வாழும் மனிதன் இருப்பது துன்பத்தில், துன்பத்துக்கு போகிறாரு, துன்பத்தை அனுபவிக்கிறாரு, துன்பத்துக்கே அவர் போய்கொண்டிருப்பார். அப்போது இந்த துன்பத்தில் இருக்கும் மனிதன் எந்த நேரமும் இருப்பது பயத்தில், எந்த நேரமும் இருப்பார் பயத்தில் தான். மரணம் ஏன் காரணம்னா மரண பயம் அவர் இருக்குது. ஏன் நான் என்னைக்காவது ஒரு நாளைக்கு மரணிக்கணும், அந்த மரண பயம்தான் எல்லாத்துக்கும் காரணம். மரணம் இருக்கிறது என்ற துஷ்டியில் இருக்கும் மனிதன், மரணத்தை சந்திக்க போகும் மனிதன், அதுக்கு இடையில எதை கண்டாலும் பயம், எதை கேட்டாலும் பயம், எதை உணர்ந்தாலும் பயம், எல்லாத்துக்கும் பயம், எல்லா நொடிகளிலும் பயம். ஏன்னா அவர் மரணிப்பதற்கு அவர் இருக்கார் தானே, மரணத்தை சந்திக்கிற அவர் இருக்கார் தானே. அப்போ மரணம் ஒன்று இருக்கும் வரைக்கும் அந்த மரண பயம் எந்த நேரமும் இருந்து கொண்டு தான் இருக்குது. இந்த மரண பயத்தில் தான் மனிதன் வாழ்ந்து கொண்டிருக்கிறாரு. அப்போ இந்த மரண பயத்திலிருந்து தான் பகவான் புத்தர் அவர்கள் விடுதலை அடைந்தார்கள். மரணிப்பதற்கு ஒருத்தர் இல்லை என்ற சத்தியத்தை உலகத்துக்கு போதனை செய்தார்கள். சக்காய துஷ்டி என்கிற இந்த ஆத்ம துஷ்டியிலிருந்து நாங்கள் விடுதலை அடைந்தால் மரணம் என்று இங்கே ஒன்று இல்லை, மரணிப்பதற்கு இங்கே ஒருத்தர் கிடையாது. மரணிப்பதற்கு ஒருத்தர் இருக்கணுமே. இருந்தால் நான் இருந்தால்தான் எனக்கு மரணம் இருக்கும். நானே இல்லை என்றால் அப்போ எனக்கு மரணம் இருக்கா? எனக்கு மரணம் கிடையாது. ஏனென்றால் நான் என்று இங்கே ஒருத்தர் இல்லை. அப்போ நான் எங்கே இருக்கிறேன்? நான் என்பது வந்து இந்த உடம்பு கிடையாது. நான் என்று இந்த உடம்புல எங்கேயுமே எந்த ஒரு உறுப்பையும் சொல்ல முடியாது. என்னுடையது என்று இந்த உடம்புல எதுவுமே கிடையாது, எதுவுமே இல்லை. அப்போ என்னுடைய ஆன்மா என்று இந்த உடம்புல எங்கேயுமே கிடையாது, எங்கேயுமே இல்லை. இன்றைக்கி சொல்கிறாங்க உலகத்தில் பெரிய பெரிய போதனையாளர்கள், தலையில் தான் இருக்குது, இல்லை ஹார்ட்டில் தான் இருக்குது, ஆன்மா இருக்குது, ஹார்ட்டில் இருக்குன்றாங்க, இல்லாட்டி தலையில் நடுப்பகுதியில், நெத்திக்கு நேரம் நடுப்பகுதியில் இருக்குதுன்னு சொல்லி இன்றைக்கி போதனையாளர்கள் இருக்கிறாங்க. லட்சக்கணக்கான வியூஸ் வாங்குறாங்க, லைக் விழுகுது அவங்களுக்கு. அப்போ இதெல்லாம் உண்மையா? இல்லை, எல்லாம் பொய், மாயை, எல்லாம் மாயைக்குள்ளே அகப்பட்டிருக்காங்க. அப்போ இந்த சத்தியத்தை புரிந்து கொள்வது என்பது வந்து ஈஸி கிடையாது, ரொம்ப கடினமான காரியம் ஒன்று. இந்த சத்தியத்தை நாங்கள் தெரிந்து புரிந்து கொள்வது என்பது. புரிந்து கொண்டதன் பிறகு எல்லாமே இலகுவாயிரும். ஏன்? மென்மையாயிரும். இலகு, மென்மை, பூவை போல பிரகாசம் அளிப்பார் அவர். ஏனென்றால் அவர் சொப்டானவர். அவர் சத்தியத்தை புரிந்து உணர்ந்தவர் வந்து சொப்டாயிருவார். அந்த பிஞ்சு குழந்தையின் பிரபாஸ்வரமான நிலைக்கு வந்துடுவார். ஏன்னா ஏதும் இல்லை, ஒன்றும் இல்லை என்ற சத்தியத்தை புரிந்து உணர்ந்ததன் பிறகு அவருக்கு எல்லாமே ஒன்று தான், எல்லாமே ஒன்றுதான் என்ற நிலையை அடைந்தவர் சுபாவ தர்மமும் அவரும் ஒன்றுதான். அப்போது அவர் என்று இங்கே ஒருத்தர் கிடையாது, துஷ்டியிலிருந்து விடுதலை அடைந்து விட்டார். அப்போது அந்த பிஞ்சு குழந்தையைப் போல, பிஞ்சு குழந்தைக்கு இவர் கெட்டவர், அவர் கூட நான் பழகக்கூடாது, இவர் நல்லவர், இவர் கூட தான் நான் பழகணும் அப்படின்ற துஷ்டி அந்த குழந்தைகிட்ட இல்லை தானே. இப்போ இதுதான் எனக்கு பிடிக்கும் அப்படின்ற அந்த குழந்தைக்கு அப்படி ஒன்று கிடையாது. இது எனக்கு பிடிக்காது அப்படின்ற அந்த குழந்தைக்கு அது அப்படி ஒன்று கிடையாது. எல்லாமே ஒன்று தான். பிறந்த பிஞ்சு குழந்தைக்கு எல்லாமே ஒன்று தான். அதுதான் அவர் பிரபாஸ்வரமான மனது. அப்போ அந்த சத்தியத்தை புரிந்து உணர்ந்ததன் பிறகு அந்த பிரபாஸ்வரமான நிலையை அடைகிறார். அப்போது இந்த சுபாவ தர்மமும் அவரும் ஒன்று தான். அப்போ அந்த குழந்தையை போல மென்மையான இலகுவான சொப்டானவராகிறார். அப்போ அவருக்கு துஷ்டி கிடையாது. அப்போ அவருக்கு அவரே இல்லை. அப்போது ஆத்ம துஷ்டியிலிருந்து விடுதலை அடைந்தால் எனக்கு நானே இல்லை. அப்போ எது ஆத்ம துஷ்டின்னு பார்த்தா, இந்த உடம்புல ஆன்மா என்று ஒன்று கிடையாதுன்னு சொன்னால் எங்கே இருக்குது ஆன்மான்னு பார்த்தா, நாங்கள் வெளியில் இருக்குதுன்னு சொல்லிக்கிருக்கோம். இன்றைக்கி வெளியில் எல்லாமே இருக்குது அப்படின்னு சொல்லி கொண்டிருக்கிற எண்ணம் தான் ஆன்மா.
பாம்புன்னு சொன்னால் பாம்பு அப்படின்றத நாங்கள் சத்தமும் வர்ணமும் இணைந்தது, கண்ணும் காதும் இணைந்ததை தான் நாங்கள் பாம்பு என்று சொல்கிறோம். அப்போது இந்த சமுதாயம் கொடுத்ததை தான் நாங்கள் பிடித்து கொண்டு இருக்கிறோமே தவிர இங்கே உண்மை கிடையாது. அப்போது இந்த சத்தியத்தை நாங்கள் புரிந்து கொள்ள சத்திய தர்மத்தை சரணடைந்து, சத்தியத்தை சரணடைந்து சத்தியத்தினூடாக நாங்கள் உண்மையை கண்டால் பாம்பு என்பது வந்து உண்மை கிடையாது. அது சத்தமும் வர்ணமும் இணைந்தது ஒரு எண்ணம் மட்டுமே. அப்போ எண்ணம் வந்து வெளியில் இருக்கிறதா? எண்ணம் வெளியில் கிடையாது. எண்ணம் இருப்பது மனதில். அப்போ மனதில் இருப்பதை நாங்கள் வெளியில் இருக்கிறதுன்னு சொல்லி கொண்டிருக்கோம். அப்போ இதுதான் ஆத்ம துஷ்டி. அப்போ அந்த பாம்பு இருக்குதுன்னு சொல்லி கொண்டிருக்கிற துஷ்டி தான் நான். அது எனதானது, அது என்னுடைய ஆன்மா. ஏதம் மம ஏசு அமஸ்மின் ஏசு அமே அத்தா, நான் எனது என்னுடைய ஆன்மா. என்னது பாம்பு இருக்குது அப்படின்ற துஷ்டி தான் நான், அதுதான் எனது, அது என்னுடைய ஆன்மா. அப்போ பாம்பு வெளியில் இல்லை. சத்தியத்தை காண்பவர் பாம்பு வெளியில் அல்ல, மனதில் தான் இருக்கிறது. அது ஒரு எண்ணம், அது ஒரு எண்ணம் மட்டுமே, வெளியில் அப்படி ஒன்று இல்லை. நாங்கள் எதை பார்த்தாலும் எதை கேட்டாலும் எதை உணர்ந்தாலும் அது வெளியில் இருப்பது கிடையாது, அது மனதில் இருக்கும் ஒரு எண்ணம் மட்டுமே என்ற சத்தியத்தை புரிந்து கொள்பவர் அந்த துஷ்டியில் இருந்து அவர் விடுதலை அடைகிறார். அப்போ பாம்பிலிருந்து அவர் விடுதலை அடைந்த போது பாம்பு அவருக்கு உண்மையாகாது. பாம்பு உண்மை இல்லை என்றால் அப்போ பாம்பு என்ற உலகத்திலிருந்து அவர் விடுதலை அடைந்து விட்டார். இதுதான் காம பூமியிலிருந்து விடுதலை அடைந்த சுபாவம். புத்த சுபாவத்தை அடையும் வழிக்கு வந்தவர் இவர்தான், சம்மா திட்டிக்கு வந்தவர் இவர்தான். அப்போ சம்மா திட்டிக்கு வந்தவர் சம்மா சங்கப்ப, சம்மா வாச்சா, சம்மா ஆஜீவ, சம்மா கம்மந்த, சம்மா வாயாம, சம்மா சதி, சம்மா சமாதி என்ற பாதையில் தான் அவர் பயணம் செய்கிறார். அவரை ஒரு நாளும் யாராலும் ஏமாற்ற முடியாது. காரணம் என்றால் அவர் சத்தியத்தை புரிந்து உணர்ந்தவர். புரிந்து உணர்ந்தவர் இன்னொருத்தர் வந்து ஏமாற்ற முடியுமா? இயலாது. ஏனென்றால் அவர் சத்தியத்தை கையாள்பவர். அப்போ இந்த சத்தியத்தை கையாளும் போது நாங்கள் உலகத்தை வெல்வோம். காம பூமியிலிருந்து விடுதலை அடைந்தவருக்கு மீண்டும் காம பூமி உண்மையாகாது. அப்போ இதுதான் நியத சம்போதி பராயணை என்ற பகவான் புத்தர் அவர்கள் கூறினார்கள். இந்த சத்திய ஞானம் அடைந்தவரை, சம்மா திட்டிக்கு வந்தவரை, சம்மா திட்டிக்கு வந்தவர் நியத சம்போதி பராயண, அவர் நிச்சயமாக நிர்வாணம் அடைவார். அவருக்கு வேற வழி கிடையாது. ஏகாயன மக்கோ ஹயம் பிக்கவே என்ற இந்த ஒரே வழியான பகவான் புத்தர் சென்ற வழிக்கு வந்தவர் இவர்தான்.
ஒரே வழிதான் இருக்கிறது. அந்த வழிதான் இந்த சம்மா திட்டி சம்மா சங்கப்பந்த 8 வழியான பாதை. அப்போ இந்த பாதைக்கு வந்தவர் முதல் மனம் உருவான விதம் பற்றி தெரிந்து புரிந்து கொண்டு உணர்ந்தவருக்கு வேறு வழி கிடையாது, ஒரே வழிதான். அதுதான் பகவான் புத்தர் சென்ற வழி. அந்த வழிக்கு வந்தவருக்கு உலகம் உண்மையாகாது. அப்போ உலகத்தை வெல்பவர், மனதை வெல்பவர், பிறப்பு இறப்பு என்ற துஷ்டியிலிருந்து விடுதலை அடைபவர் இவர்தான். அப்போ இந்த வழிக்கு வந்தவருக்கு உலகம் உண்மையாகாது. அப்போ உலகத்தில் எதை நாங்கள் பார்த்தாலும் அதுக்கு பயம் இருக்கா? பயம் கிடையாது. எதை கேட்டாலும் அதுக்கு பயப்படுறதுக்கு ஒருத்தர் ஒன்று இருக்குதா? இல்லை. அப்போ ஒன்று இல்லாத போது அப்போ நானும் இங்கே இல்லை. காரணம் இருக்கும் வரை அதன் பலன் கிடைக்கும், காரணம் இல்லாது போனால் அதன் பலன் இல்லை என்ற சத்தியத்தை பகவான் புத்தர் அவர்கள் போதனை செய்யும் போது நாங்கள் இங்கே அதை நன்றாக கவனித்து பார்க்க வேண்டும். காரணமாக வந்தது தான் ஆத்ம துஷ்டி. வெளியில் இருக்கிறது என்ற துஷ்டி தான் ஆத்ம துஷ்டி. அப்போ அந்த ஆத்ம துஷ்டியில் தான் நான் இருந்தேன். அப்போ அந்த ஆத்ம துஷ்டியிலிருந்து விடுதலை அடைந்து விட்டால் நான் என்று இங்கே ஒருத்தர் இல்லை. அப்போது துஷ்டியிலிருந்து விடுதலை அடைந்த போது நான் என்று இங்கே ஒருத்தர் இல்லை. அப்போ துஷ்டியில் இருக்கும் வரை நான் இருந்தேன். அப்போது நாங்கள் இருந்தது பயத்தில், மரண பயத்தில், மரண பீத்தியில் தான் இருந்தோம். அப்போ துஷ்டியிலிருந்து விடுதலை அடைந்த போது நான் என்று இங்கே ஒருத்தர் இல்லை. அப்போ எனக்கு பயம் இல்லை. ஏனென்றால் எனக்கு மரணம் ஒன்று கிடையாது. மரணத்தை வென்றவர் புத்த சுபாவத்தை அடைபவர் இவர்தான். அப்போது மரணத்தை வென்றவருக்கு மீண்டும் உலகம் உண்மையாகாது. அப்போது உலகம் உண்மை இல்லை என்றால் பயப்படுறதுக்கு இங்கே ஒன்று கிடையாது. பயந்து கொண்டிருப்பதற்கு இங்கே ஒன்றும் இல்லை. அப்படி ஒன்று இங்கே எதுவுமே இல்லை. நாங்கள் பார்ப்பது எல்லாமே வர்ணம், கேட்பது எல்லாமே சத்தம், உணர்வது அனைத்தும் மூக்கு நாக்கு உடம்பு என்ற உற்பத்தி நிலையங்களால், இந்த துவாரங்களால் உள்நுழைவதை தான் நாங்கள் உணர்கிறோமே தவிர அப்படி ஒன்று இங்கே எங்கேயும் கிடையாது. வாசனையை உணர்ந்தது நானா? இல்லை. மூக்கால் முகர்ந்து பார்க்கும்போது மூக்குக்கு வந்த வாசனை நான் உணரவில்லை. அது மூக்கு என்ற துவாரம் வழியாக நுழைவாயிலாக உள்நுழைந்ததை எனக்கு தான் உணர்கிறது, நான் தான் உணர்கிறேன் என்ற துஷ்டியில் நான் இருக்கிறேன். அப்போ அந்த துஷ்டியிலிருந்து விடுதலை அடைந்த போது வழக்கம் போல எங்களுக்கு வாசனை வரும். ஆனால் அது நான் உணர்வது கிடையாது. அந்த வாசனையை நான் உணர்வது கிடையாது. மூக்கு என்ற இந்த துவாரம் வழியாக வாசனை வருகிறது. அது உற்பத்தி நிலையம் இருப்பதன் காரணமாக அது வந்து கொண்டிருக்கு. அது ஒரு சென்சர் மட்டுமே. அப்போ கண் என்பது ஒரு சென்சர், காது என்பது வந்து ஒரு சென்சர், மூக்கு நாக்கு உடம்பு என்பது வந்து சென்சர்கள். அப்போ சென்சர்களுக்குள் வந்து எந்நேரமும் ஸ்பார்க் ஆகி கொண்டிருக்குது. வர்ணம், சத்தம், வாசனை, சுவை, குளிர், உஷ்ணம், இறுக்கமான, பாரமான அந்த தன்மைகள் எந்நேரமும் ஸ்பார்க் ஆகி கொண்டிருக்கிறது. இந்த ஸ்பார்க் என்பது வந்து வேகமாக சுழல்வதன் காரணமாகத்தான் நாங்கள் எல்லாமே வெளியில் இருக்கிறது என்று சொல்லி கொண்டிருக்கோம். அப்போ கண்ணும் காதும் இணைந்த பாம்பு வந்து சுழல்கிறது. இந்த உற்பத்தி நிலையங்கள் அனைத்தும் ஒன்றாக இணைந்து சுழல்கிறது. இந்த சுழல்வதன் காரணமாக இன்றைக்கு எங்களுக்கு உலகம் உண்மையாக இருக்கிறது என்ற திருஷ்டியில் தான் நாங்கள் இருக்கிறோம். அப்போ இந்த சுழற்சி தான் இங்கே மறுபக்கம் சுழலத் தொடங்குகிறது. இது ஆற்று நீர் பள்ளத்தை நோக்கி போய்கொண்டு இருந்ததைப் போல போனது தான் அந்த சுழற்சி. முதல்ல நாங்கள் சத்தியம் தெரியாத வரைக்கும், உலகம் உண்மையாக இருக்கிறது என்ற திருஷ்டியில் இருக்கும் வரைக்கும் ஆற்று நீர் பள்ளத்தை நோக்கி போனதைப் போல அந்த பக்கம்தான் சுழன்றது. இந்த உற்பத்தி நிலையங்கள் அனைத்தும் ஒன்றாக இணைந்து வேகமாக சுழன்றதன் காரணமாக உலகம் உண்மையாக இருக்கிறது என்ற திருஷ்டியில் நாங்கள் இருந்தோம். ஆனால் இந்த சத்தியத்தை கேட்டு நாங்கள் இதை தெரிந்து உணர்ந்த போது இது மேல் பக்கமாக சுழலத் தொடங்குகிறது. ஆற்று நீர் மேல் நோக்கி போவதைப் போல இது அணுசோத்தையிலிருந்து படிசோத்தைக்கு சுழலத் தொடங்குகிறது. அப்போ படிசோத்தைக்கு சுழலத் தொடங்கும் சம்மாதிட்டிக்கு வந்தவர் மீண்டும் ஆற்று நீர் பள்ளத்தை நோக்கி போவதைப் போல அவர் பள்ளத்தை நோக்கி போக மாட்டார். இதுதான் பகவான் புத்தர் கூறிய பரம சத்தியம். இந்த பரம சத்தியத்தை யார் ஒருவர் கேட்டு கையாள்கிறாரோ அவர் இந்த துஷ்டியிலிருந்து விடுதலை அடைவார். அவர் மரணத்தை வெல்வார். அவருக்கு மரண பயம் கிடையாது. எதை பார்த்தாலும், எதை கேட்டாலும், எதை உணர்ந்தாலும் அவருக்கு பயம் என்று ஒன்று கிடையாது. ஏனென்றால் பயப்படுவதற்கு ஒன்று இங்கே இல்லை. நாங்கள் எல்லாமே மனக்கல்பித்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கோம். மனதால் உருவான உலகத்தை அதில் மனதில் உலகத்தை ஏற்படுத்தி கொண்டு அதில் நல்லது கெட்டது, இன்பம் துன்பம், லாபம் நஷ்டம், புகழ்ச்சி இகழ்ச்சி என்ற அந்த இரண்டு உச்சக்கட்டங்களில் ரெண்டு பக்கங்களில் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இப்போ இந்த ரெண்டு பக்கங்களில் வாழும் நாங்கள் இருப்பது மனதின் மாயையில். அப்போ மனதால் உருவான உலகத்தை தான் நாங்கள் உண்மை என நம்பிக்கொண்டு இருக்கிறோம், கற்பனையில் வாழ்கிறோம். அப்போ இந்த கற்பனையிலிருந்து தான் நாங்கள் விடுதலை அடைகிறோம். இந்த சத்தியத்தை புரிந்து உணர்ந்த போது நாங்கள் மனதை தான் வெல்கிறோம். அப்போ மனம்தான் எங்களை துன்பத்துக்கு இழுத்து செல்லுகிறது. மனம்தான் எங்களை மேலும் மேலும் எங்களுக்கு துன்பத்தை தந்து கொண்டிருக்கிறது. மனம் சொல்வதையே நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். மனதுக்கே அடிமையாகி போய் கொண்டிருக்கிறோம். அப்போது பகவான் புத்தர் கூறிய இந்த மனதில் மீளும் வழி, துன்பத்தில் மீளும் வழி, நிர்வாணம் அடையும் வழி, இதுவே நிரந்தரமான வழி என்ற அந்த வழியில் பயணம் செய்பவர் மனதை தான் வெல்கிறார், மரணத்தை தான் வெல்கிறார். அப்போ மனம் சொல்வதை செய்து செய்து கொண்டு போய் கொண்டிருக்கும் மனிதர் மரணத்தை நோக்கி போய் கொண்டிருக்கிறார். அப்போ மரணத்திலிருந்து விடுதலை அடையும் இந்த வழியில் பயணம் செய்யும் போது மனதை வெல்கிறார், அவர் மரணத்தை வெல்கிறார்.
அப்போ மனதை வென்ற, மரணத்தை வென்றவர் இங்கே ஒருத்தர் கிடையாது. எல்லா துஷ்டிகளிலிருந்தும் விடுதலை அடைந்து புத்த சுபாவத்தை அடைகிறார். அப்போ இந்த சத்திய தர்மத்தை யார் ஒருவர் கேட்டு புரிந்து கொள்கிறாரோ அவர் தர்மத்தை தான் சரணடைகிறார். யோ தம்மம் பசதி சோ மம் பசதி என்ற தர்மத்தை சரணடைபவர் புத்தரை சரணடைவார் என்ற பகவான் புத்தரின் வழிக்கு வந்தவர் இவர்தான். யார் இந்த சத்தியத்தை கேட்டு தர்மத்தை கடைபிடிக்கிறாரோ, அவர் கையாள்கிறாரோ, தர்மத்தோடு இணைந்து அவர் செயல்படுகிறாரோ, அவர் புத்தரைத்தான் சந்திக்கிறார், புத்தரை அவர் காண்பார். புத்தர் என்றார் இங்கே ஒருத்தர் கிடையாது. ஒரு மனிதரோ ஒரு நபரோ ஒரு உயிரினமோ கிடையாது புத்தர் என்றால். புத்தர் என்றால் எல்லா துஷ்டிகளிலிருந்தும் விடுதலை அடைந்த சுபாவம்தான் புத்த சுபாவம். அப்போது இந்த துஷ்டிகளிலிருந்து விடுதலை அடையும் வழியில் பயணம் செய்யும் போது அவருக்கு புத்தரை தெரிவார். அவருக்கு தான் புத்தரை காண முடியும். சிலைகளிலோ இல்லாட்டி போட்டோவிலையோ இல்லாட்டி இந்த மாதிரி வெளியில் புத்தரை தேடுபவருக்கு ஒரு நாளும் புத்தரை காண முடியாது. சத்தியத்தை கடைபிடிப்பவர், தர்மத்தோடு இணைந்து செயல்படுபவர் புத்தரை காண்பார். அதுதான் யோ தம்மம் பசதி சோ மம் பசதி என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறியது. அப்போது நாங்கள் புத்தரை காண வேண்டும் என்றால், புத்தரை சரணடைய வேண்டும் என்றால் தர்மத்தை சரணடைய வேண்டும். அப்போ தெருவன் சரண இவருக்குத்தான் தெருவன் சரண இருக்கிறது. தெருவன் சரணம் என்பது நாங்கள் மூன்று மாணிக்கங்களை சரணடைவது தான் தெருவன் சரணம். தர்மம், புத்தம், சங்கம் என்ற மூன்று மாணிக்கங்களை, விலை மதிப்பு அற்ற இந்த மாணிக்கங்களை சரணடைவது தான் தெருவான் சரணம் என்று நாங்கள் கூறிக்கொண்டு வருகிறோம். அப்போ இந்த தெருவான் சரண இருப்பவருக்கு இருப்பது இவருக்கு தான். இந்த சத்தியத்தை தர்மத்துக்கு வந்தவருக்கு தான் தெருவான் சரணம் இருக்கிறது. தர்மத்தை சரணடைபவர் புத்தரை சரணடைகிறார், புத்தரை சரணடைபவர் சங்க என்ற நிலைக்கு வருகிறார். அப்போ இங்கே தான் தெருவான் சரணம் இருக்கிறது. அப்போ நீங்களும் இந்த சத்திய தர்மத்தை கேட்டு இதை புரிந்து அறிந்து புரிந்து கொள்ள இந்த சத்திய தர்மம் உங்களுக்கு துணையாக இருக்கும். தெருவான் சரணம்.